ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி வந்து ஒரு ப்ளவுஸ் வந்து டிசைன் பார்க்க போகிறோம். சாஃப்ட் சில்க் சாரீக்கு எந்த சாரீக்காக இருந்தாலும் இந்த டிசைன் உண்மையிலேயே ஆப்டாக இருக்கும். ஒரு அழகான நெக் டிசைன் வந்து நம்ம இன்றைக்கி வந்து ஸ்டிச் பண்ண போகிறோம். ஒரு சிம்பிளான டிசைன், யார் வேணாலும் இந்த டிசைன் வந்து ஈஸியாக ஸ்டிச் பண்ணலாம். நீங்கள் இந்த வீடியோவை ஃபுல்லாகவே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம நார்மலாக ரவுண்டு கழுத்து தான் நம்ம வரைஞ்சி வச்சுருக்கோம். அதுலேயே வந்து நெக் வந்து நம்ம வரைகிறதுக்கு அளவு எடுத்துக்கிட்டேன். அந்த அளவு எடுத்தது நம்ம இப்போ மொதல் கோடு வந்து நம்ம வெட்டுற அளவு, இப்போ ரெண்டாவது கோடு போட்டிருக்கிறது வந்து நம்மளோட தைக்கிற அளவு. இப்போ அதில் நம்ம வந்து டிசைன் என்ன டிசைன் வேணுமோ அந்த டிசைன் வந்து வரைஞ்சிக்கிட்டோம். இந்த டிசைன் வரைஞ்சிட்டு நம்ம அதுக்கு தேவையான கிளாத்து, அதாவது மேலே வந்து சாரியோட பீஸோ இல்லை தேவையான கான்ட்ராஸ்ட் கலரோ நம்ம வந்து ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சுக்கணும். தேவையான சதுரமாக எடுத்து வச்சுக்கோங்க. அந்த பீஸில் வந்து நம்ம கேன்வாஸ் வரைஞ்சி வெட்டிட்டு அதை அப்படியே வந்து நம்ம ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். ரொம்பவே ஒரு சிம்பிளான டிசைன் இந்த டிசைனு. இந்த டிசைன் வந்து ஈஸியாக வந்து ஸ்டிச் பண்ணலாம். பார்க்குறதுக்கு நீட்டாக அழகாக இருந்துச்சு. இப்போ நம்ம தேவையான டிசைன் வந்து நம்ம வரைஞ்சிட்டோம். வரைஞ்சதை வந்து நம்ம கேன்வாஸில் வந்து வெட்டிக்கிற போகிறோம். கேன்வாஸில் இதை அப்படியே போட்டு அதுக்கு தேவையானதை வந்து டிசைன் வந்து நம்ம வெட்டிக்கிறோம். இந்த டிசைன் வந்து சிம்பிளாக நீட்டான ஒரு டிசைனு. இது ரவுண்டு கழுத்துக்கும் இந்த டிசைன் வச்சுக்கலாம், இல்லை இந்த மாதிரி ஸ்டார் கழுத்துக்கும் வச்சுக்கலாம். நம்ம எதுக்கு வேணாலும் இந்த டிசைன் வச்சுக்கலாம். அந்த மாதிரி வச்சு தைக்கக்கூடிய ஒரு டிசைன் தான். கேன்வாஸு தேவையான கிளாத்தை வந்து வெட்டிட்டோம். அதை வெட்டி நம்ம வச்சு பார்த்துட்டு அதை இப்போ வந்து வெட்டுறோம். டிசைன் தைக்கணும் அப்படின்னு நினச்சி நீங்கள் மலைக்காதீங்க. ரொம்பவே ஈஸியாக வந்து நம்ம டிசைன் தைச்சிடலாம். நம்ம செய்கிற வேலையில் வந்து நம்ம அந்த டிசைனை வந்து நம்ம பிடிச்சி செய்கிறப்ப சீக்கிரமாகவே அந்த இப்போ டிசைன் வந்து ஃபினிஷ் பண்ணி முடிச்சிடலாம். நம்ம வந்து ஒரு வேலையை தொட்டோன்னா அதை கண்டிப்பாக நல்லா செய்யணும்னு நினச்சி நம்ம பண்ணோன்னா உண்மையிலே டிசைன் வந்து நம்மளுக்கு உண்மையிலே அழகாக வந்துடும். தேவையான கேன்வாஸ் கிளாத் வந்து நம்ம வெட்டியாச்சு. வெட்டுனதை இப்போ நம்ம அதுக்கு என்ன கலரோ அந்த கலருக்கு தேவையான எந்த கிளாத்தோ, சாரீ கிளாத்தாக இருந்தாலும் சரி, நீங்கள் கான்ட்ராஸ்ட் கிளாத் எதுக்கு தேவையோ அது. ஆனால் வந்து ப்ளவுஸோட கலரில் இல்லாமல் நம்ம வேறு கலரில் நீங்கள் வந்து எடுத்து அதை டிசைன் தைச்சிங்கனாத்தே உண்மையிலே லுக்காக நல்லாயிருக்கும். அதனால் அதுக்கு தேவையான கான்ட்ராஸ்ட் கலர் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ கேன்வாஸ் ஃபிக்ஸ் பண்ணிடுறோம். ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு சுற்றி 1/2 இன்ச்சு இருக்கிற அளவுக்கு வெட்டி விட்டுட்டு அந்த கேர்வ் வர்ற இடத்துல லேசாக நேச் பண்ணி விட்டுட்டு நீங்கள் மடித்து விட்டுறணும். தைக்கிறப்ப மடித்து தைச்சி விட்டோம்னா நம்மளுக்கு இப்போ வெட்டி விட்டுட்டு மடித்து விட்டுறணும். மடித்து விட்டோம்னா இந்த டிசைன் நம்மளுக்கு கிடச்சிருச்சு. அதை அப்படியே ப்ளவுஸோட இதில் வந்து நம்ம அப்படியே பதிச்சு விட்டு தைக்கணும். அடித்து உள்ளே வெளியில் திருப்பிட்டிங்கன்னா கரெக்டாக வந்துடும். என்கிட்ட வர கஸ்டமர் வந்து அதிகமாக எனக்கு வர்றதுக்கு காரணம் என்னென்னா, அவன் நம்ம உடனே வேணும்னு கேட்டாலும் கூட நான் உடனே ஸ்டிச் பண்ணி கொடுத்துருவேன். ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரத்தில், இல்லாட்டி காலையில் கொடுத்து ஈவினிங் வாங்கணும்னா கூட வாங்கிக்கோங்கன்னு சொல்லிடுவேன். அந்த மாதிரி தான் என்கிட்ட வந்து நிறைய கஸ்டமர்ஸ் வருவாங்க. நீங்கள் மேக்ஸிமம் முடிஞ்ச அளவுக்கு அவங்க எப்போ கேட்குறாங்களோ அப்போ முடிஞ்ச அளவுக்கு கொடுத்துருங்க. ஒரு சில கஸ்டமருக்கு வந்து நம்ம திருப்திப்படுத்த முடியலன்னா ரொம்ப சங்கடமாயிரும். அதனால் நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு கரெக்டாக சொல்கிற டயத்தில் கொடுக்குற மாதிரி பார்த்துக்கோங்க. சீசன் நேரத்தில் கொஞ்சம் முன்ன பின்ன ஆயிரும். அந்த டயத்தில் நம்ம சொல்கிற டயத்துக்கு கொடுக்க முடியாது. ஏன்னா வேலைக்கு ஆள் சரியாக வர மாட்டாங்க. நம்ம அதனால் நிறையா வாங்கி வச்சுருப்போம். அந்த டயத்துக்கு நம்மளுக்கு கமிட்மெண்ட் பண்ணி நம்ம கொடுக்க முடியாத சூழ்நிலை வந்துடும். அதனால் எப்பயுமே வந்து நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு அந்த சீசன் நேரத்துலலாம் நீங்கள் டைம் சொல்லியே வாங்க, கொஞ்சம் தள்ளியே வாங்குங்க. உடனே கொடுக்குறது கஷ்டம்னு சொல்லிடுங்க. சொல்லிட்டிங்கன்னா உங்களுக்கு சரி, இப்போ வந்து தீபாவளி டைம், பொங்கல் டைம் இந்த மாதிரி ரஷ்ஷாக இருக்கும், அதனால் தள்ளி வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லி வாங்கிக்கிடுவாங்க. அதனால் மேக்ஸிமம் நம்மளால் எப்போ முடியுன்றதை முடிஞ்ச அளவுக்கு சொல்லிடுங்க. சொல்லிட்டிங்கன்னா நம்மளுக்கு ஒன்றும் பிரச்சனை இருக்காது. இல்லாட்டி வந்து கஸ்டமர் காக்கிறப்ப நம்மளுக்கு ரொம்ப சங்கடமாயிரும். அதனால் நீங்கள் அதை அவாய்ட் பண்ணிடுங்க. இப்போ கேன்வாஸை சுற்றி நம்ம தையல் போட்டுவிட்டு அதுக்கு அதாவது திருப்பக்கூடிய லேஸு, அதாவது அழகான ஒரு லேஸை செலக்ட் பண்ணி அந்த லேஸை வந்து அதுக்கு எப்படி நம்ம, அதாவது நம்ம ரொம்ப பட்டையாக இருந்துச்சுன்னா திருப்புறதுக்கு கஷ்டமாயிரும். அதனால் நீங்கள் சின்ன லேஸாக ஒரு 1/4 இன்ச்சு வளைக்கக்கூடிய லேஸாக எடுத்து அதை நீங்கள் திருப்புறப்ப உண்மையிலேயே அந்த நெக்கு நம்மளுக்கு தேவையான டிசைன் வந்து திருப்புறதுக்கு ஈஸியாக வந்துடும். அதனால் எப்பயுமே இந்த மாதிரி திருப்புறதுக்கு ரவுண்டுக்காக இருக்கட்டும், மற்ற கர்வுக்காக இருக்கட்டும், இந்த மாதிரி திருப்பக்கூடிய லேஸை வந்து நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஈஸியாக ஸ்டிச் பண்ணிடலாம். ஃபினிஷிங்கும் நல்லாயிருக்கும். எப்பயுமே லேஸுக்கு சொல்கிறது ஒரே இதுதான், எப்பயுமே தையல் வந்து 2 தையல் 2 கார்னர்லேயும் தையல் போட்டு விட்ருங்க லேஸில். அப்போ தான் வந்து அது நம்மளுக்கு ஃபினிஷிங்காக இருக்கும். ஒரு தையல் மட்டும் போட்டிங்கன்னா ஒன் சைடு தூக்குன மாதிரி ஆயிரும். அதனால் 2 தையல் கண்டிப்பாக போட்டுறணும்.
ஃபுல் அண்ட் ஃபுல்லு நம்ம வந்து இப்போ லேஸ் மட்டும் அட்டாச் பண்ணி முடிச்சிட்டோம். அதுக்கு 2 தையல் போட்டு விட்றணுன்னு அது போல் போட்டு விட்றோம். இப்போ வந்து பேக் பீஸ் வந்து நம்மளுக்கு டிசைன் வச்சு ரெடி பண்ணி முடிச்சிட்டோம். இதில் வந்து நம்ம வந்து ஒரு எக்ஸ்ட்ரா வந்து போ வைக்கிற மாதிரி இருக்கும். அதனால் மொதல் கீழே வந்து பட்டியை மடித்து தைச்சிடுறோம். பட்டியை மடித்து தைச்சிட்டு டாட் பிடிச்சி விட்ருவோம். அதில் சென்டரில் ஒரு போ மாதிரி வச்சு விட்டு நம்ம ரோப் வச்சு விட்டோம்னா ஒரு சிம்பிளாக நீட்டான ஒரு டிசைனு. அதுக்காக நான் வந்து இது எக்ஸ்ட்ரா வந்து இது பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணிகிட்ருக்கேன். அதனால் நீங்கள் இந்த மாதிரியே நீங்கள் அதாவது ஒரு டிசைன் சொன்னாங்கன்னா அதுக்கு ஆப்டாக இருக்கிற மாதிரி எக்ஸ்ட்ரா வந்து நம்மளும் வந்து க்ரியேட்டிவிட்டியாக செய்கிறப்ப அவங்களுக்கு அந்த டிசைன் உண்மையிலேயே பிடிச்சி போகும். என்கிட்ட கொடுக்குற கஸ்டமர் ஃபுல்லாகவே ஏக்கா நல்லா இருக்கணும், நீட்டாக இருக்கணும், உங்களுக்கு பிடிச்ச டிசைனை வந்து அழகான டிசைனை வச்சு தைச்சிருங்கன்னு சொல்லிடுவாங்க. அதனால் நான் அவங்களுக்கு எப்படி இதை வந்து அழகாக இருக்க முடியும், அதை எப்படி அழகுபடுத்தி நம்ம அந்த ப்ளவுஸை கொடுக்கலாம் அப்படின்னு நினச்சி தான் நான் வந்து எப்போயுமே ஸ்டிச் பண்ணுவேன். ப்ளவுஸ் எடுத்துக்கிட்டோம்னா அதை எந்தெந்த விதத்தில் அந்த ப்ளவுஸ் வந்து அழகாக்கலாம் அப்படின்னு நான் யோசிச்சுட்டே தான் பண்ணுவேன். அப்போ தான் வந்து எனக்கு கொஞ்சம் நிம்மதியாக இருக்கும். இல்லாட்டி வந்து டிசைன் நல்லா இல்லாட்டி இது எனக்கு பிடிக்கலாட்டி உண்மையிலேயே அந்த ப்ளவுஸ் வந்து நான் திருப்பி கூட அந்த டிசைன் எனக்கு நல்லா இல்லை, இது பிடிக்கலன்னு சொல்லிட்டாங்கன்னா அது வேறு மாதிரி கூட கமிட்மெண்ட் பண்ணி இன்னும் அழகுபடுத்தி தான் கொடுப்பேனே ஒழிய அப்படியே வந்து நான் கொடுக்க மாட்டேன். எனக்கு அது கம்ஃபர்டபுளாக தோணணும், அந்த டிசைன் வந்து எனக்கு பிடிச்சிருக்கணும். அப்படி பிடிக்கிற டிசைன் தான் மேக்ஸிமம் நான் வைப்பேன். இல்லை அவங்க செலக்ட் பண்ணி என்ன கொடுக்குறாங்களோ அந்த டிசைனை அப்படியே வச்சு கொடுத்துருவேன். இப்போ பார்த்தீங்கன்னா சென்டரில் அந்த போ வைக்கிறோம். இந்த டிசைன் உண்மையிலேயே வந்து வித்தியாசமாகிருச்சு. இன்னும் இடையில நம்ம ஸ்டோன் வச்சு ஃபினிஷ் பண்ணுறப்ப இந்த டிசைன் தூக்கலாக சூப்பராக இருக்கும். இது சிம்பிள் டிசைன். இதில் கல் எதுவும் வைக்க வேணும்னா இப்படியே கூட நம்ம போட்டுக்கலாம். ஆனால் நான் வந்து இதில் ஃபுல்லாகவே அவங்க இன்னும் கொஞ்சம் கிராண்டாக எதிர்பார்த்ததுனால உள்ளே ஃபுல்லாகவே கல் வச்சுட்டேன். கல் வைக்கிறப்ப இந்த ப்ளவுஸ் உண்மையிலே ஸ்டோன் வச்சு ஃபினிஷ் பண்ணிட்டோம். ஃபினிஷ் பண்ணவும் இந்த டிசைன் நல்லாயிருக்கு. இந்த லவாப்பழ கலருக்கு வந்து இந்த எல்லோ கலர் கொடுத்துருக்கிறது உண்மையிலே இந்த ப்ளவுஸ் வந்து ஆப்டாக இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். என்னுடைய வீடியோவை இன்றைக்கி தான் ஃபஸ்ட்டு பார்க்குறேன் அப்படின்னு சொல்கிறவங்க என்னுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே வர்ற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். கமெண்ட்ஸ் கண்டிப்பாக சொல்லுங்கள். உங்களுடைய கருத்துக்கள் வந்து எனக்கு இன்னும் கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கும். அதனால் கமெண்ட்ஸ் கண்டிப்பாக சொல்லுங்கள். ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you friends. நன்றி, வணக்கம்.